ஏங்க, நீங்களும் பக்கத்து வீட்டு முருகேசனும் ஒன்றா படிச்சிங்க, ஒன்றா வேலைக்கு போனீங்க, ஒன்றாவே ரிட்டையரும் ஆனீங்க என்று கோமதி சொல்லி கொண்டிருக்கும்போது இடைமறித்து, ஆமாம், அதுக்கு இப்போ என்ன என்றார் சங்கரன். என்னவா, அவர் பையனை நல்லா படிக்க வச்சு வேலையும் வாங்க வச்சு இப்போ என்னென்னா வேலையில் உள்ள ஒரு பொண்ணையும் எங்கேயோ தேடி பிடிச்சி கல்யாணமும் பண்ணி வச்சுருக்கிறாரு. ரெண்டு பேரும் அமெரிக்காவில் வேலை பார்க்குறாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் மாதம் பணம் அனுப்புகிறான் அந்த பையன். உங்கள் பையனை இப்படியே படிக்க வச்சிங்க, எங்கேயோ கிராமத்தில் உள்ள படிக்காத பொண்ணை பார்த்து கட்டி வச்சிங்க என்று கோமதி கணவன் சங்கரனிடம் கொட்டி தீர்த்தாள். சங்கரன் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டே அமைதியாக பேப்பரை படித்து கொண்டிருந்தார். அப்போது பக்கத்து வீட்டில், என்னங்க, நாம் என்னதான் நம்ம பையனை படிக்க வச்சு வேலையில் உள்ள பொண்ணை கட்டி வச்சாலும் பக்கத்து வீட்டில் இருக்கிற நிம்மதி நமக்கு இருக்காங்க. நேற்று மாமியாருக்கு உடம்பு முடியலன்னு சொன்ன உடனேயே அவங்க ஆட்டோவில் கொண்டு போய் டாக்டர்கிட்ட காண்பிச்சுட்டு வந்து இனிமேல் நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செஞ்சுட்டு இருந்தா தான் மாமியாருக்காக. மாமனாரையும் நிம்மதியாக வச்சுக்கிறா அந்த வீட்டு மருமக. நம்ம மருமக எத்தனை லட்சம் சம்பாதிச்சா என்ன, நிம்மதி தாங்க வாழ்க்கை என்றாள் மங்களம் தன் கணவன் முருகேசனிடம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாம் இருக்குது, ஆனால் நிம்மதி இல்லை. ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்கிறத வச்சு அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்க தெரியல. எப்பவும் அடுத்தவங்க கிட்ட இருக்கிறது நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்னு தான் வந்து நம்ம மனசு பார்க்க தோணுது.